அன்பு நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். அந்த காலத்தில் என் கூட படித்த அந்த மாடசாமி இருக்கானா, அவங்க அப்பாவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹோல்சேல் கடை இருந்தது. அந்த ஹோல்சேல் கடை என்னென்னா, அந்த பீடி, சிகரெட்டு இந்த மாதிரி ஜாமான்களை மொத்தமாக வாங்கி அவர் தான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி. அவர் கடையில் நல்ல வியாபாரம் நடக்கும். வியாபாரம் நடக்கும்போது யாராவது நம்ம மாதிரி ஆளு தெரிஞ்ச ஆள் சில்லறை வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த கடை அவர்கிட்ட போய் ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை கேட்டால் அவர் கரெக்டாக ஒரு சுளவு மாதிரி ஒன்று இருக்கும், அதில் எடுத்து காயின் ரூபா நோட்டெல்லாம் எடுத்து போட்டு ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை கொடுப்பார். நம்ம அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டே அந்த பணத்தை எண்ணி சரி பார்த்தோம்னா அவர் நம்மகிட்ட இருந்து ரூபாயை பிடுங்கி உள்ளே போட்டு போங்கய்யா அப்படின்றவார். ஏன்னா என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீ ஏன் என்கிட்ட சில்லறை வாங்க வர அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அவர் அனுப்பிடுவார். அவரும் சில்லறை கொடுக்க மாட்டார். இதை பார்க்கும்போது எனக்கு வந்து அவர் மேலே தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரில. அவர் நல்லதானே சொல்கிறாரு, நம்பிக்கை இல்லாதவன் ஏன் நம்ம கிட்ட வந்து வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அது என் மனசில் ஆழ பதிஞ்சு போயிருந்தது. அதனால் நான் அந்த வழியை நான் பின்பற்ற தொடங்கினேன். எப்படின்னா, யாராவது என்கிட்ட ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்க முன்னால் வச்சு நான் அதை எண்ணி பார்க்க மாட்டேன், வாங்கி அப்படியே பாக்கெட்டில் வச்சுருவேன். அப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன். திருச்செந்தூரில் வேலை பார்க்கும்போது அப்போ முதல்லலாம் என்னென்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் இருந்தால் கையிலேயே ரொக்கமாக கொடுத்துருவாங்க, கேஷு ஆஃபீஸ்லேயே கேஷ் கொடுத்துருவாங்க. ஆயிரத்துக்கு மேலே போனால் செக்கு தான் கொடுப்பாங்க. அந்த செக்கை வாங்கி பேங்கில் டெபாசிட் பண்ணிட்டு ம அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிகிட்டு வரணும். அதுக்காக டெய்லி பேங்குக்கு போகிற ஒரு நண்பர் சண்முகவேல்னு அவர் பேர், அவர் வந்து போயிட்டு வருவார். அப்போ நமக்கு தான் அன்னைக்கு செலவுக்கு தான் நிறைய இருக்க, அதனால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த பணத்தை போட்டுட்டு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் பணத்தை உடனே வித்ட்ரா பண்ணிடுவோம். அப்போ அவருக்கு அவர்கிட்ட செக் எழுதி கொடுப்போம். ஸோ என்ன மாதிரி ஆஃபீஸில் உள்ள எல்லாரும் அவர்கிட்ட செக் எழுதி கொடுப்பாங்க. ஸோ இவர் அங்கே போய் நம்ம ஆஃபீஸ் பணத்தை அங்கே கட்டிட்டு எல்லா செக்கையும் மொத்தமாக கொடுத்து மொத்தமாக ரூபாயை வாங்கிட்டு வந்துடுவார். வந்து ஆஃபீஸில் வந்து எல்லாருக்கும் பிரித்து பிரித்து ஒரு கவரில் போட்டு அந்த ரூபாயை அவர் கொடுத்துருவார். கடைசியில் அவருக்கு இருக்கும் கரெக்டாக எடுத்துகிட்டு வருவார். ஒரு நாள் நான் இப்போ தான் என்கிட்ட அங்கே கொடுத்தாரு, நான் வந்துட்டேன், வாங்கி நான் வீட்டில் வச்சுட்டேன், வேறு ஒரு செலவும் பண்ணலை, வீட்லேயே தான் அது இருந்தது. மறுநாள் காலைல ஒரு ஆறு மணி இருக்கும். அவர் எங்கள் பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் தான் இருந்தார். ஆறு மணி இருக்கும். காலைல எங்கள் வீட்டு வந்துல காலை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே மௌனமாக நின்றுக்கிட்டே இருந்தார். என்ன சண்முகவேல் என்னண்ணா? சார் இல்லை சார், இந்த நேற்று உங்கள்கிட்ட சம்பளம் பணம் எடுத்து கொடுத்தோம்ல, அதில் ஏதாவது கூடுதலாக பணம் இருக்கா அந்த பாருங்களேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஏன்னா இவர் எல்லாத்தையும் விசாரிச்சு தான் கடைசியில் தான் என்கிட்ட வந்திருக்கார். மற்றவங்கள்ட்ட மற்றவங்களாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்கிட்ட வந்துட்டார். அவருக்கு இந்த சந்தேகத்தில் என்கிட்ட வந்து கேட்காரு, அதுவும் பயந்து பயந்து கேட்காரு. நான் சென்னை போய் அங்கே போய்ட்டு நல்ல நான் எந்த செலவும் பண்ணலை. உடனே வீட்டில் போய் அந்த பணத்தை எடுத்து பார்த்து எண்ணி பார்த்தா இருபது ரூபா கூட இருந்தது. சரி சாரி சண்முகவேல் அப்படின்னு சொல்லி இருபது ரூபாய் அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் சார் சாரிலாம் ஒன்றும் இல்லை சார், ஏன்னா கடைசி பிக்க வைக்கும்போது எனக்கு இருபது ரூபா குறைஞ்சது, அதுதான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன், எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு அவர் சொன்னார். அதிலிருந்து நான் என்ன பண்ணுவேன்னா, யாராவது நம்மகிட்ட பணத்தை கொடுத்தாங்கன்னா அவர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நன்மைக்காகவும் அவர் நன்மைக்காகவும் நான் எண்ணி பார்த்துருவேன். அதே மாதிரி நான் யாருக்காவது பணம் கொடுத்தாலும் நீங்கள் எண்ணி பாருங்கன்னு கட்டாயப்படுத்தி அவர்கிட்ட கொடுப்பேன். ஏன்னா அங்கே போன பிறகு அவர் இருபது ரூபா குறையுதுன்னு நினச்சாலோ, நம்ம வாங்கி உள்ளே வச்ச பிறகு இருபது ரூபா குறையுதுன்னு நினச்சாலோ ரெண்டு பேருக்குமே மனஸ்தாபம் வரும், ஒரு தவறான எண்ணம் வரும். அதனால் நான் அது அந்த பழக்கத்தை இப்போ பின்பற்றிட்டு வர்றேன்.
இதிலிருந்து நம்மளும் என்ன பண்ணணும்னா, மற்றவங்க முன்னால் எண்ணி பார்க்குறத தப்புன்னு நினைக்காம சரிதான் அப்படின்னு எண்ணி பார்க்கணும். அதாவது நோட்டை எண்ணி பார்க்கக்கூடாது, மனசில் எண்ணி பார்க்கணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.